மகம்னு சொல்லும் பொழுது சிம்ம ராசி, அந்த சிங்க ராஜா தானே ஞாபகத்துக்கு வருவார். அப்படி ஆளுமை நிறைந்த மக நட்சத்திரம் பௌர்ணமியோடு மாசி மாதத்தில் கூடும் அந்த அற்புத நாள் தான் masi magam. இந்த மாசி மகத்துக்கான சிறப்பு என்ன? நீரின்றி அமையாது உலகம். இந்த நீர் இதற்கான மிக மிக சிறப்பான ஒரு நாள்னா masi magam. அன்னைக்கு நம்முடைய கடற்கரை கிட்ட போய் பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியா இருக்கும். சைவ வைணவ சாக்தன் எல்லா திருக்கோயில்களிலிருந்தும் வீதி உலாவில் அந்த உற்சவ மூர்த்திகள் வந்து கடற்கரை அருகே வருவார்கள். அந்த கடலாட்டு அப்படின்றதுனால அந்த நீர்நிலைக்கு இறைவன் வந்து அந்த நீரின் புனிதத்தன்மையை மேலும் அதிகரிக்கின்றார். கங்கை, யமுனா, சரஸ்வதி, நர்மதா, காவேரி இப்படி இருக்கக்கூடிய ஒன்பது நதிகள் வந்து தங்களுடைய பாவங்களை கரைக்கும் நாளாக கொண்டாடப்படுகின்றது. ஏன்னா நம்மெல்லாம் புண்ணிய நதிகள் தேடி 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 நீராடி நம் பாவத்தை கரைத்து கொள்கின்றோம். அப்ப அந்த வந்த பாவங்களை நாங்கள் எப்படி கரைத்து கொள்வதுன்னு சிவபெருமானிடம் நவ நதிகளும் முறையிட, அந்த நவ நதிகளுக்கும் சிவபெருமான் சொன்னது, நீங்க யாரு? கங்கைய கூட காவேரி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய குடமுழுக்கு, குடமூக்கு, kumbakonam, கோயில் நகரம் இப்படிலாம் புகழப்படும் நம்முடைய குடந்தைக்கு வந்து இந்த மகாமக குளத்தில் கலந்து விடுங்கள், உங்கள் பாவம் நீங்கிவிடும். அப்ப அவர்களோடு சேர்ந்து நாமும் அந்த இடத்தில் நீராடினோம் என்றால் நம்முடைய பாவங்களும் சிவபெருமானுடைய அருளால் கரைந்துவிடும்.